என்ன ரேட்னா வரும் இந்த அருவாள்?
அது அறுநூறுவா.
அறுநூறுவா.
அறுநூறுவா. புடி வேலை கம்மி, இது குழா வேலை கூட.
இந்த அருவாள்லாங்க என்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி சின்ன சின்ன அருவா வச்சிருக்கீங்க.
அது நானூறுரூவா சின்னது.
நூத்தி ஐம்பது.
Welcome to TAMILSINGAM channel.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி manapparai மாட்டு சந்தைக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருக்காங்க, அதாவது கடை போட்டிருக்காங்க. ஆஹ் என்ன கடைனா அருவாள் ப்ளஸ் விவசாயத்துக்கு தேவையான அனைத்து கருவிகளுமே கிடைக்கிற மாதிரி ஆஹ் கறி வெட்டுற கத்தி எல்லாமே இருக்கு. அது போக மாடு அடிக்கிற ஆணி, இது இதுக்கு பேர் என்னென்ன வரும்?
மாட்டு கம்பி.
மாட்டு கம்பி. அதுபோக குட்டி குட்டி அருவாள்லாம் நிறைய இருக்கு. ஆஹ் இதெல்லாமே கடை போட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் தான் வித்துக்கிட்டு இருக்காரு. அண்ணன் கிட்ட போய் டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு?
இங்கே manapparai தான்ப்பா வீடு.
manapparai தான்.
இங்கே தான்.
இப்போ வந்து நீங்க கடை போட்டிருக்கீங்க. எத்தனை வருஷமா இந்த கடை போட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் போடுது.
முப்பத்தி ரெண்டு வருஷமா? அடேங்க அப்பா. இப்போ இங்க இருக்கிற பொருளை பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆ சொல்லலாம்.
அப்படியே சொல்லிருங்கண்ணா.
துரட்டி துரட்டி
துரட்டி இதெல்லாமே எப்படி குவாலிட்டியா இருக்குங்களா?
ஆ குவாலிட்டியாக இருக்கும்.
என்ன ரேட்னா வரும் இப்போதைக்கு?
இது அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
ஆஹ் தோசைக்கல்ல இருந்து எல்லாமே இருக்கு.
தோசைக்கல் வந்து ஆய முந்நூறுவாயில இருக்குது, ஐநூறுரூவாயில இருக்குது.
ஆ
இரும்பு கல் நல்லா இருக்கும்.
இரும்புக்கு தகுந்த ரேட்டு வரும்.
ஆமாம், ரேட்டு பொறுத்து.
சரி ஓகேங்க. புரட்டி அது போக இந்த அருவாள் எல்லாங்க
விறகு வெட்டுற அருவா, உருக்கு அருவா, உருக்கு உருக்குலேயே செய்கிறது.
உருக்கு அருவாள், இதெல்லாம் உருக்குலேயே செஞ்சதுங்களா? அதாவது ஒரே ராடு.
ஒரே நாடு.
ம் இது எப்படி குவாலிட்டி இருக்குங்க?
இல்லை லாரி பட்டையில் அடிக்கிறது.
லாரி பட்டால் அடிக்கிற ராடு.
லாரி பட்டையில் அடிக்கிறது.
என்ன ரேட்னா வரும் இந்த அருவாள்?
அது அறுநூறுவா.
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 ஆ இதுனா
அது புடி போட்டது நானூறுரூவா.
நானூறுரூவா. இதுக்கு இதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
அது புடி வேலை கம்மி, இது குழா வேலை கூட.
அதாவது இந்த புடி சீக்கிரம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இது போகாது.
இது சூதானமாக தான் யூஸ் பண்ணணும். ஆனா இது வந்து தட்டுற தட்டுக்கு தாங்கும்.
ஆமாம்,
சரி ஓகே. அதே மாதிரி இந்த அருவாள்லாங்க சின்னது நானூறுரூவா.
அது நானூறுரூவா சின்னது. நானூறுரூவா.
எல்லாமே லாரி பட்டால செய்யறது தான்.
லாரி பட்டை அது வெட்டு கத்தி லாரி பட்டையில் அடிக்கிறது.
இது லாரி பட்டா தான். இது எப்படி எனக்கு ஒரு டவுட்டுங்க, மட்டன் வெட்டுறதுக்கு தனியா சிக்கன் வெட்டுறதுக்கு தனியா கத்தி இருக்குங்களா?
ஆமாம். ஆ ஆ இருக்குது. சின்னது பெருசு அவ்வளோதான்.
அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க? மட்டன் வெட்டுற கத்திக்கு அதாவது வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வெட்டு போடும்.
அது சைஸ் வெயிட்டு கூட இருக்கு, குறைச்சிருக்கோம் அவ்வளோதான். ஆ மட்டன் வெட்டுற மட்டன் வெட்டுற பார்த்தா ஒரு கிலோ வெயிட் இருக்கணும். சிக்கன் வெட்டுற பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கால் கிலோ விட்டால் போதும்.
முக்கால் கிலோ இருந்தா போதும்.
அறுபது ரூபா.
அப்படியே பாத்தீங்கன்னா மாடு அடிக்கிற கம்பி, அதாவது மாடு கட்டுற கடிக்கிற கம்பி.
கம்பி சின்னது அறுபது ரூபா,
இது சிறுசு பெருசு ரெண்டு இருக்குங்களா?
சிறுசு அறுபது ரூபா, அது நூற்றி இருபது ரூபா, அது எழுபது, அது நூற்றி இருபது.
இது அறுபது ரூபா, இது எழுபது ரூபா, இது நூத்தி இருபது ஹெவியா இருக்கிறது. அது போக தானே குழந்தைங்க விளையாடுற மாதிரி சின்ன சின்ன அருவா வச்சிருக்கீங்க.
அது இலை இருக்கிறது, பூ இருக்கிறது, வேலைக்கு சின்ன வேலைக்கு யூஸு.
ஓ அந்த மாதிரி வேலைக்கெல்லாம். ஆனா இது யூஸ் ஆகும். பாக்குறது ரொம்ப அழகா இருக்கு கைப்பிடியோட. ஆஹ்
சரி, முப்பது ரூபா.
இதுனா
அது சூரிய ஆடு தோல் உரிக்கிறது.
ஆடு தோல் உரிக்கிறதுக்கு அறுக்கறதுக்கெல்லாம். இது என்ன ரேட் வருங்க?
அது நூற்றம்பது ரூபா.
நூத்தி ஐம்பது.
நூற்றி ஐம்பது.
அது போக இது காய்கறி வெட்டுற கத்திங்களா?
ஆமாம் ஆமாம், நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா ரேஞ்ச் வருது.
நாற்பது ரூபா.
ஆஹ் இதுனா
இது பூ இருக்கிறது, இலை இருக்கிறது,
அது ஓகே. அது அது அந்த
இது வந்து எலி வேட்டைக்கு போகிறது,
வேட்டைக்கு, அதாவது இந்த எலி பாம்பெல்லாம் குத்துறக்கு.
குத்துறது.
சரி சரி. ஆஹ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஸ்டீல்ல செய்யறது, லாரி பட்டால செய்யறது. சரி ஓகே. இந்த மாதிரி இது பொருள் என்ன, இந்த மாதிரி பொருட்கள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணுங்க.
பார்சல் அனுப்புவீங்களா?
ஆடு போ
பார்சல் அனுப்பி விடுவீங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்கண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது நாற்பத்தி நாலு எழுபத்தாறு ஐம்பத்தொன்று.
ஐம்பத்தி ஒன்று.
ஜி கான்டாக்ட் பண்ணுறது ஜிபே நம்பர் தான்.
கான்டாக்ட் பண்ணா பேமெண்ட் அனுப்பிச்சா பார்சல் அனுப்பிச்சு விட்ருவீங்க.
பார்சல் அனுப்பிச்சுடுவோம்.
சரிண்ணா. இப்போ வந்து எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்ககிட்ட பொருட்கள்?
ஐம்பது ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபா மட்டும் இருக்கு.
ஆயிரம் ரூபா வரைக்கும்.
அதாவது காசுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும்.
இல்லை இல்லை, குவாலிட்டியெல்லாம் ஒன்று தான், சின்னது பெருசு அவ்வளோதான்.
குவாலிட்டி ஒரே மாதிரி, சின்னது பெருசு, வெயிட்டுக்கு வெயிட் மாறுபடும்.
ஆமாம்,
சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
thank you.
தேவைப்படுறவங்க அவங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களா இருந்தால் நேரடியாகவே வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.